Hi students, welcome to Chennai Academy. இன்னைக்கு நம்ம மாற்றம் டெஸ்ட் பேட்சோடைய டெஸ்ட் நம்பர் நைன், ஓகேங்களா? இப்போ ஒரு எட்டு டெஸ்ட் பேட்சில் tamil ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக சிக்ஸ்த்துல இருந்து ஆரம்பிச்சு அடுத்து எயித்து செவன்த்து இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசி டென்த் வரைக்கும் முடிச்சிட்டோம், ஓகேங்களா? இப்போ அடுத்த மாதம் Group four வேகன்சியும் விஏஓவும் சேர்ந்து வருவதாக ஒரு ஆல்ரெடி ஆனுவல் பேனலில் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? ஒரு நம்பக்கூடிய தகவலாகவும் அதை நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதாக நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போ இதை நீங்கள் டெஸ்ட் ஆல்ரெடி எழுதிட்டு இருக்கீங்க, கிளாஸஸா நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகிற சாட்டர்டே சண்டே, ஓகேங்களா? நம்ம வருகிற Sunday twenty two ten two thousand twenty த்ரீல வந்து நம்ம அகாடமிலேயே வந்து ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் நடக்குது. அந்த டெமோ கிளாஸஸ்லேயே நீங்க குரூப் ஃபோரை அணுகுவதற்கான இலவசமான ஒரு மெட்டீரியல் வழங்கப்படுகிறது, சரிங்களா? ரைட். இப்போ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நைன்த் டெஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னா எக்கனாமிக்ஸ், ஓகே. நம்ம ஆல்ரெடி வேட் டு ஸ்டடி போட்டிருந்தோம், source of revenue, reserve bank, fiscal policy இருக்குது. அடுத்து தமிழ்ல இலக்கணம் ஃபுல்லா, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு இலக்கணம், ஓகேங்களா? அது ஃபுல்லா நூறு கொஸ்டின் இருக்குது. அடுத்து பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் எஸ் அது சொல்லிட்டோம். அடுத்து பயாலஜில கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அளவியல் த்ரீ டி த்ரீ டிக்குரிய ஃபார்முலாஸும் நம்ம ஆல்ரெடி போடுறோம். Next yes question, last கொஸ்டினுடைய PDF உடைய லாஸ்ட் இதுல ஆன்சர் கீ இருக்குது, ஓகேங்களா? இப்போ உங்களோட டெஸ்ட் எழுதி இதுக்குரிய மார்க்ஸை வந்து கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.